Siragadikka Aasai சீரியலை பொறுத்தளவு இனிய episode ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப இங்க மனோஜ் எப்பயும் போல தன்னைத்தானே புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருப்பாப்லையா, அதே மாதிரி தான் நம்ம தான் பெஸ்ட் கப்புள், நமக்கு இடையே சண்டை வரல அப்படின்னு சொல்லி அவங்களுக்கெல்லாம் பொறாம, அதனால தான் நம்மளுக்கு பெஸ்ட் ஜோடி அவார்ட் கொடுக்கல அப்படின்னு தன்னைத்தானே பெருமைப்படுத்தி அப்படியே மனசை தேத்திக்கிறாப்ல. அதே மாதிரி இங்க ரவிக்கும் நம்ம ஸ்ருதிக்கும் இடையே வாக்குவாதம் வருது. ஏன் என்னை கேட்காம மூணு குழந்தை பெத்துக்கலாம்னு சொன்ன அப்படின்னு ஸ்ருதி ரவி மேல கோவப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம முத்து மீனா வாங்க வந்த ஒரு லட்சத்தை வச்சு என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு லட்சத்தை வச்சு முதல்ல மேல ரூம் கட்ட ஆரம்பிப்போம் அப்படின்னு திட்டம் போடுறாங்க. ஸோ இன்ஜினியரை கூப்பிட்டு சொல்லட்டுமா அப்படின்னு முத்து சொன்ன உடனே, இல்ல இல்ல இன்ஜினியர்லாம் வேணாம், எங்க வீட்டு ஓனர் கிட்ட சொன்னா அவரே ஒரு மேஸ்திரிய அனுப்பி வைப்பாரு, இன்னும் நமக்கு செலவு கம்மியாகும் அப்படின்னு மீனா ஐடியா கொடுக்குறாங்க. நம்ம முத்துவுக்கும் ஓகே அப்படின்னு படுது. ஸோ மறுநாள் காலையிலேயே அந்த மேஸ்திரியை நம்ம முத்துவை அழைச்சிக்கிட்டு வந்து மாடிக்கு அழைச்சிக்கிட்டு போயிட்டு இந்த இடத்துலலாம் இது இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு செலவாகும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாலு லட்ச ரூபா ஆகும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே வந்த இன்ஜினியர் வந்து அஞ்சு லட்ச ரூபா ஆகும் அப்படின்னாரு. ஒரு நாலு லட்சம் ஒரு லட்சம் கம்மி பண்ணிடுறாரு. ஸோ நம்ம முத்து வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க, எங்ககிட்ட ஒரு லட்ச ரூபா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மேஸ்திரி இருந்துகிட்டு இல்லப்பா அது ஒத்து வராது, ஏன்னா காசு இல்லாம ஆரம்பிச்சோம் அப்படின்னா பாதியிலேயே நின்னுடும், அதுக்கப்புறம் மழை காலம் வேறையா வருது, உங்களுக்கு டபுள் செலவாயிடும், அதனால நாலு லட்ச ரூபா ரெடி பண்ணுங்க, இருபத்தஞ்சாயிரம் முன்ன பின்ன வரும், பாத்துக்கலாம் அது வேணும்னா அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிட்டு கிளம்புறாரு. இவங்க இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறத விஜயா வந்து பாத்தீங்கன்னா படிக்கட்டுல நின்று ஒட்டு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இதை நம்ம முத்து கவனிச்சிடுறாரு. சோ மேஸ்திரி போனதுக்கு அப்புறம் வேணும்னே அவங்க அம்மாவை வெறுப்பேத்தணும் அப்படிங்கிறதுக்காக மீதி பணத்துக்கு அம்மா நகையை வாங்கி வித்துற வேண்டியதுதான் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம விஜயா அங்க இருந்து தெரிச்சு ஓடிடுறாங்க. ஸோ இப்ப வீட்டுல எல்லாருமே இருக்கும் பொழுது நம்ம மனோஜ் வந்து கையில நிறைய ட்ரெஸ்ஸு அதுக்கப்புறம் என்னென்னத்தையோ வாங்கிக்கிட்டு வந்திருக்கிறாப்புல. ஸோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ரோஹிணி வந்து மஞ்ச கைத்தோட இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தாலி வாங்கிக்கிட்டு வந்திருக்கிறாப்புல நம்ம மனோஜ். ஸோ தாலியை வாங்கிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா அவங்க அம்மா கிட்ட கொடுத்து நீங்களே வந்து ரோஹிணி கழுத்துல கட்டிடுங்கம்மா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே சிரிச்சிடுறாங்க. பொண்டாட்டி கழுத்துல அம்மாவை தாலி கட்ட சொன்னா சிரிக்காம என்ன செய்வாங்க? ஸோ அதுக்கப்புறம் மனோஜுக்கு அட்வைஸ் பண்ணி நீ தாண்டா கட்டணும் அப்படின்னு சொன்ன உடனே மனோஜ் கட்டிடுறாப்புல. அவங்க அம்மாவுக்கும் புடவையெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்திருக்கிறாப்புல. மனோஜுக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்து லட்ச ரூபா அளவுக்கு கிரெடிட் கார்டு வந்தது இல்லைங்களா, அதை வச்சு தாம் தூம்னு செலவு பண்றாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. எப்ப சிக்கல்ல மாட்ட போறாங்க அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.